அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த ஜனநாயக நாட்டில் இந்தியாவில் நம்ம வசித்து வரோம். குறிப்பாக ஜனநாயக நாடு அப்படிங்கிறதுல இந்த ஜனநாயகத்தை எது நிலைநிறுத்துகிறது என்றால், ஒன்று அரசியலமைப்பு சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம். இன்னொன்று அந்த அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அரசாங்கம். அதாவது அரசியலமைப்பில் என்னென்ன சட்டத்திட்டங்கள் இருக்கோ அந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் பயன்படுத்தி அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி நடைமுறைப்படுத்துவது தான் இந்த அரசியலும் அரசாங்கமும். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம், அதன் மூலம் உருவாக்கப்பட்ட அரசாங்கம். இப்போ அரசியல்னா எளிமையாக நம்ம என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், அரசாங்கம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இது ரெண்டும் சரியான விளக்கம் எனக்கு தெரிஞ்சு யாருமே இதுவரையிலும் சொல்லலை. ஏன் அவங்க சொல்லலைன்னா, அவங்களுக்கு என்னெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்களோ, அவங்களுக்கு என்னெல்லாம் தேவைன்னு நினைச்சாங்களோ அந்த அடிப்படையில் இதுதான் அரசியல், இதுதான் அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ நாம் வந்து அரசாங்கத்தை குறை சொல்லவே முடியாது எப்போதும். இப்படி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் எல்லாரும் அரசாங்கத்தை தான் குறை சொல்லுவோம். ஏன்னா அரசாங்கம் என்பது நாம் அரசியலமைப்பின் சட்டத்தின்பால் உருவாக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது நடைமுறைப்படுத்தப்பட படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. உதாரணத்துக்கு முதலமைச்சர் பதவி என்பது தேர்தல் நடைமுறையில் வாக்களித்து ஒவ்வொரு குடிமக்களும் வாக்களித்து அந்த வாக்களித்தவர் ஒட்டுமொத்தமாக அதில் மெஜாரிட்டி என்ற அடிப்படையில் ஒருவர் தேர்வு செய்து, அதாவது யார் அதிகமான வாக்குகள் பெற்றிருக்கிறாரோ அவர் வெற்றி பெற்றவர். ஏன்னா அவர் வெற்றி பெற்றவர் அவரை தான் நல்லது செய்வாருன்னு நினச்சி அவரை வெற்றி பெற வச்சிருக்காங்க பெரும்பாலான வாக்காளர்கள். அப்போ அந்த வாக்காளர்கள் அவரை தேர்வு செய்ததன் அடிப்படையில் அவர் அல்ல அரசாங்கம். அரசாங்கம் என்பது நாம உருவாக்கிய சட்டம் சொன்னோம்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொன்னோம்ல, அந்த சட்டத்தின்பால் உருவாக்கப்பட்ட பதவிகளுக்கு ஒரு நபரை நாம் தேர்வு செய்கிறோம். பதவிகள் எப்பயுமே நிரந்தரமானது, அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் அந்த பதவிக்கு பொறுப்பு வகிக்கக்கூடியவர், அங்கம் வகிக்கக்கூடியவர் வரக்கூடியவர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். அப்போ அரசாங்கத்தை நீங்கள் குறை சொல்றதாக இருந்தால் அதை யார் குறை யாரை குறை சொல்வதாக அர்த்தம்? அரசியலமைப்பு சட்டத்தை குறை சொல்வதாக அர்த்தம், அல்லது நம்மை நாமே குறை சொல்லிக் கொள்வதாக தான் அர்த்தம். ஏன்னா இது வந்து குடியரசு நாடு, குடிமக்களுடைய ஆட்சி நடக்குது நாடு. அப்போ நீங்கள் வந்து அரசாங்கம் சரியில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அரசாங்கத்தை வழிநடத்துவதற்கு நாம் தேர்வு செய்திருக்கிற நபர் சரியில்லைன்னு தான் சொல்லணுமே ஒழிய, பிரதமர் பதவியும் அப்படிதான். முதலமைச்சர் பதவி ஆகட்டும், அல்லது பிரதமர் பதவி ஆகட்டும், அல்லது அமைச்சர்கள் ஆகட்டும், அல்லது எந்த ஒரு அதாவது வார்டு உறுப்பினர்ல இருந்து எல்லாருமே எடுத்துக்காங்களே, அதாவது ரெண்டு வகையில பிரிச்சுக்கிறோம். நம்ம நல்லா தெளிவாக இருக்கணும். மொத்தம் வந்து இது எல்லாத்துக்குமே அமைப்பு, அதாவது ஒன்று அரசியல், மற்றொன்று அரசாங்கம். அரசியலில் இருப்பவர்கள் எல்லாம் அரசியல்வாதிகள்னு சொல்லுவோம். அதே மாதிரி அரசாங்கத்தில் பணியில் இருப்பவர்கள் அரசு பணியில் இருப்பவர்கள் அரசு ஊழியர்கள்னு சொல்லுவோம். இப்போ இதில் நம்ம நல்லா தெரிஞ்சிருக்கணும், அரசு ஊழியர்களும் சரி, அரசியல்வாதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள்னு சொல்கிறோம். மக்கள் பிரதிநிதிகளாக நமக்கு பதிலாக அவங்க போய் அந்த வேலையை செய்வாங்கன்னு அர்த்தம். நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். திரும்பவும் சொல்கிறோம், அரசியல்வாதினா யாரு அப்படின்னா ஒரு வார்டுக்கு அந்த வார்டு உறுப்பினர்கள் செய்ய வேண்டிய வேலையை அவரு அந்த வார்டு உறுப்பினர்களுக்கு பதிலாக இவர் போய் அந்த வேலையை செஞ்சு கொடுக்கணும். அப்போது இவர் அந்த வேலையை செஞ்சு கொடுக்கணுங்கிற ஒரு நபர் தானே வார்டு உறுப்பினர். அதுபோல தான் முதலமைச்சரானா இந்த மாநிலத்துக்கான என்னென்ன வேலைகள் இருக்கோ அந்த வேலைகள் அவர் வந்து தலைமை பண்பு தலைமை பொறுப்பெடுத்து செஞ்சு கொடுக்கணும். இந்த தேசத்துக்கு, இந்திய நாட்டுக்குன்னா இந்த இந்திய நாட்டுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதையெல்லாம் மாநிலத்தோட சேர்ந்து மாநிலங்களையெல்லாம் ஒருங்கிணைச்சு இந்த மாநிலங்களுடைய ஒருங்கிணைப்புக்கு என்னென்ன தேவையோ, அந்த மாநில வளர்ச்சிக்கு என்ன தேவையோ, அவர்களுக்கு என்ன செய்யணுங்கிற அந்த மாநிலங்களுக்கு ஆன ஒரு நபராக பிரதிநிதியாக தான் பிரதமராக இருக்கிறார். பிரதிநிதியாக தான் பிரதமராக இருக்கிறாருங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அப்போ பிரதமர் பதவி என்பது பொதுவானது, இது என்னைக்கும் மாறாது. முதலமைச்சர் பதவிங்கிறது என்னைக்குமே மாறாது. வார்டு உறுப்பினர் அப்படின்னு அதுக்கு இடையில அப்புறம் நிறைய இருக்கு. வா கவுன்சிலர் இருக்குது, ஊராட்சி மன்ற தலைவர் இருக்குது, அல்லது நீங்கள் வந்து எம்எல்ஏ இருக்காங்க, அதாவது சட்டமன்ற உறுப்பினர், எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர், இப்படி பல்வேறு பிரிவுகளில் பல்வேறு தரப்பட்ட அரசியல் பதவிகள் பதவிகள் அங்கம், அதாவது பதவிகளில் அரசியல் பொறுப்புகள் ப நாம் பிரித்து பிரித்து வச்சுருக்கோம். அதுபோல் அரசு வேலைகள்லையும் கீழிருந்து உதவியாளர்லேருந்து தலைமைச் செயலாளர் வரலும் ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து வச்சுருக்கோம். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம இப்போ ரொம்ப தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் சூழலில் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏஐ தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய இந்த விஞ்ஞான யுகத்தில் கூட அரசியல்னா என்ன, அரசு வேலைன்னா என்ன அப்படிங்கிறத பற்றி, அதாவது அரசாங்கம்னா என்ன, அரசியல்னா என்ன, அரசாங்கம்னா என்ன, இது ரெண்டை பற்றி புரிதல் நமக்கு இல்லைன்னா கிட்டத்தட்ட இந்த பூமியில் இந்த குறிப்பாக இந்த இந்த நாட்டில் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள்னு அர்த்தம். ஏன் நான் திரும்ப சொல்கிறேன்னா, இது ரெண்டும் தெரியாமல் நீங்கள் வாழ முடியாது, வாழக்கூடாது. இப்போ தினந்தோறும் வந்து பல்வேறு விஷயங்களை நாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இணையதளம் மூலமாக வேடிக்கை பார்க்குறதோ அல்லது பொழுதுபோக்குறதோ அல்லது தன்னை மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்வதற்கோ நேரத்தை ஒதுக்கி பார்க்குறோம். ஆனால் என்னைக்கு நாம் வந்து வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் நமக்கான சட்டத்திட்டங்கள் அப்படிங்கிறத அரசியலமைப்பிலாக இருக்கிறது என்ன, அதை எப்படி நடைமுறைப்படுத்தணும், யார் நீ உங்களில் யாராவது ஒருத்தர் ஒரு அரசு ஊழியர் ஊழியர்கிட்ட நீங்கள் போய் சரியான பதில் கேட்டுற முடியுமா? இல்லை நீங்கள் ஒரு விஓஓ கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட பாதிக்கப்படாத நபர் யாராவது இருக்கீங்களா? லஞ்சம் கொடுக்காம ஒரு வேலை வாங்கியிருக்கீங்களா? அப்படி யாராவது இருந்தால் நீங்கள் கூட கமெண்ட் பண்ணுங்கள், அதாவது தகவலாக கொடுங்க, மெசேஜில் குறுஞ்செய்தியாக கூட இதிலே கொடுங்க, பார்க்கலாம். அப்போது எதை நீங்கள் முதல்ல இப்போ என்னன்னா, அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து அரசு ஊழியர்களுக்காக வடிவமைக்கப்பட்டதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்கெல்லாம் நமக்கு மேலே அவங்க எஜமானர்களாக நினச்சிக்கிட்டு நாம் எந்த ஒரு வேலையை சொன்னாலும் அவங்க செய்யாமல் தட்டி கழிக்கிறது, நம்மகிட்டயே அந்த வேலை செய்யறதுக்கு லஞ்சம் கேட்கறது. ஆனால் அதுக்கு முன்னாடி நாம் மாதான சம்பளம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது நீங்களும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், நானும் நீங்களும் சேர்ந்து தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் ஒரு வார்டு உறுப்பினர் ஆகட்டும் அல்லது மாநிலத்தின் முதலமைச்சர் ஆகட்டும் அல்லது நாட்டினுடைய பிரதமர் ஆகட்டும், அவர் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களுக்கும் அவர் பயன்படுத்தி இருக்கக்கூடிய உணவு சாப்பிட்டு இருந்தாலும் சரி, உடை போட்டிருந்தாலும் சரி, அந்த ஒவ்வொரு உடையிலும் சரி இந்திய குடிமக்கள் ஒவ்வொருத்தருடைய நயா பைசா அதில் இருக்குது. நீங்கள் வந்து இன்னைக்கு எத்தனையோ கோடி இந்த தேசத்தில் மக்கள் வசிச்சுட்டு இருந்தாலும் கூட அத்தனை பேருடைய அந்த வரி பணமும் அந்த உடையில் இருக்குது, அவர் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்குது. முதலமைச்சர் சாப்பிட்டாலும் சரி, பிரதமர் சாப்பிட்டாலும் சரி, வார்டு உறுப்பினர்லேருந்து ஒரு அரசு ஊழியரில் உதவியாளராக இருந்தாலும் சரி, தலைமைச் செயலாளராக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாருக்குமே நாம் தினந்தோறும் நயா பைசா மாதிரி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். பங்களிப்பை நாம் உழைக்கிறோம், உழைச்சி அந்த பங்களிப்பு கொடுத்துட்ருக்கோம். ஆனால் அவங்க அவங்களுக்காக உருவாக்கப்பட்டது அரசாங்கம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க போடுற ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதனால் இந்த காணொலியினுடைய தொடர்ச்சியாக நாம் குறைஞ்சபட்சம் வாரத்தில் இரண்டு காணொலிகளாவது முழுமையான அரசியலை பற்றியும் முழுமையான அரசாங்கத்தை பற்றியும் புரிதலை ஏற்படுத்தி கொண்டு இனி வரக்கூடிய சமுதாயத்துக்காவது இதை செய்யணும். ஏன் இதை செய்யணும்னு நான் சொல்கிறேன், திரும்ப சொல்கிறேன், எதற்காக இதை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, எந்த ஒரு கட்சியாகட்டும், அது இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிஎம்கேவாகட்டும் அல்லது இதற்கு முன்னாடி இருந்த ஏடி ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், அதாவது திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், அல்லது தேசிய அளவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆகட்டும் அல்லது பிஜேபி ஆகட்டும், இந்த மாதிரி எல்லா கட்சிகளும் எடுத்துக்கோங்க. அந்த கட்சியினுடைய இப்போ சமீபமாக கூட சொன்னார், யாரு, நம்ம சுப்பிரமணிய சாமி சொன்னார், இப்போ பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு கொடுத்திருக்கக்கூடிய படிவத்தையும் அதே போல் அதில் கொடுத்திருக்கக்கூடிய அஃபிடவிட்டையும் பூர்த்தி செய்து தெளிவாக அவரே சொந்தமாக பூர்த்தி செஞ்சு சப்மிட் பண்ணார்னா, கொடுத்துட்டாருன்னா வேட்புமனு தாக்கல் செய்யும்போது நான் இந்த அரசியலை விட்டு வெளியேறுகிறேன் அப்படின்னு சொன்னார். அதையே தான் நான் இப்போ சொல்கிறேன். எந்த அரசியல்வாதியும் தனக்கான பிரதிநிதியாக வரக்கூடிய அந்த கட்சிக்கான ஒரு வேட்பாளராக இருந்தாலும் கூட அவருக்கும் இதே நிலைமைதான். யாருக்கும் இந்த வேட்புமனுவை பூர்த்தி செய்ய தெரியாது, அஃபிடவிட்டை வந்து பூர்த்தி செய்ய தெரியாது. அப்போது நீங்கள் கல்வி எந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்கன்னா அவனுக்கு எதுவுமே தெரியக்கூடாது. இதுதான் அரசாங்கம், அரசியல்வாதிகளுடைய கணக்கு. அதுக்கு ஒரு ஆள் போட்டிருப்பாங்க, வழக்கறிஞர். அவர் மட்டும்தான் பூர்த்தி பண்ணி கொடுப்பார். அவர் கேட்கறத நீ கொடுக்கணும். ஆனால் நீ பூர்த்தி பண்ணுறது அளவுக்கு உனக்கு அறிவை நீங்கள் வளர்த்துக்கிறதுக்கு முயற்சியும் செய்ய மாட்டீங்க. ரெண்டாவது, அந்த வளர்த்துக்கிறதுக்கான வழியை அந்த அரசா அரசியல்வாதிகளும் அந்த கட் சார்ந்த கட்சியும் உங்களுக்கு உதவி செய்யாது. நீங்கள் சுய அறிவு பெற்றுட்டீங்கன்னா நீங்கள் நாளைக்கு சொந்தமாகவே வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணிடுவீங்க, அஃபிடவிட் தாக்கல் பண்ணிடுவீங்க, கட்சிக்கு கட்டுப்பட மாட்டீங்க அப்படின்ற அறிவும் பயமும் அவங்களுக்கு இருக்குது. அதனால் அரசியல்னா என்ன, அரசாங்கம் என்னன்னா தெளிவாக புரிஞ்சிருக்கணும். நான் எளிமையாக இப்போ சொல்கிறேன். அரசியல் அப்படிங்கிறது மக்களுக்காக நான் சேவை செய்ய வருகிறேன். என்னுடைய அதாவது இராணுவம் எப்படி நாம் வந்து சேவையாக கருதுகிறோம், அது இராணுவத்துக்கு இணையானது இந்த அரசியல் என்பது. அந்த அரசியலில் ஒரு பதவிக்கு வரணும்னா இராணுவத்தை நாம் எப்படி மதிக்கிறோமோ, எவ்வளவு புனிதமாக நினைக்கிறோமோ இந்த நாட்டை காப்பாற்றுறதுல, அப்படி வெளியில் வெளி அதாவது வெளிநாடுகளிலிருந்து அல்லது தீவிரவாதத்திலிருந்து இந்த நாட்டை பாதுகாப்பதற்கு இராணுவம் அவசியம், முக்கியம். அவ்வளோ அவசியமாக நம்ம பார்க்கறது போல உள்நாட்டில் மக்களை பாதுகாப்பதற்கு அரசியல் முக்கியம். அப்போ இந்த அரசியல்வாதிகள் எப்படி இருக்கணும்னா இராணுவ வீரர்களை போல இருக்கணும். இப்போ இராணுவ வீரர் யாராவது, நான் நான் தெரியாமல் தான் கேட்குறேன், யாராவது கோடீஸ்வரர்களாக இருக்காங்களா? இருப்பாங்க. யாராவது ஒன்று ரெண்டு யாராவது ஒருத்தன் லஞ்சம் வாங்கி அல்லது இராணுவத்துக்கு ஏதாவது தளவாடத்தில் வாங்கி ஊழல் செஞ்சிருந்தா ரொம்ப கோடீஸ்வரராக இருக்க வாய்ப்பு இருக்காது. ஆனால் நீங்கள் கண்ணும் கருத்துமா கவனிச்சிங்கன்னா தெரியும், இன்னைக்கு ஒரு வார்டு உறுப்பினர்லேருந்து ஊராட்சி மன்ற தலைவர்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரதமர் வரையிலுமே எடுத்துக்கிட்டாலும் கூட ஒன்று தனிநபராக அங்கே வந்து கோடீஸ்வரராக மாறியிருப்பாங்க. இல்லைன்னா இந்த அந்த கட்சி வ பல லட்சம் கோடிக்கு கோடீஸ்வரராக மாறி இருக்கும். அப்போ என்ன இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இராணுவ வீரர் ஏன் கோடீஸ்வரர் ஆகலை? அவர்கள் எல்லாமே நாட்டுக்கு எல்லையில் நின்று எல்லைக்கு அப்பால் இருந்து எந்த விதமான பாதிப்பும் இந்த மக்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நாம் ஒரு அமைப்பை உருவாக்கி நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோம். நாம் உள்ளுக்கு உள்ளேயே இருந்து மக்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த அரசியல். இந்த அரசியல் தலைவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக செயல்படுவார்கள்.